ஸ்ரீமத் பகவத்கீதை பதினேழாம் அத்தியாயம் சிரத்ராத்ரய விபாக யோகம். மூன்று வித சிரத்தை. சுலோகங்கள் ஒன்றிலிருந்து ஏழு வரை. அர்ஜுனன் கூறுகிறார், கிருஷ்ணா, யார் சாஸ்திர விதியை மீறி ஆனால் சிரத்தையோடு கூடியவர்களாய் ஆராதிக்கிறார்களோ அவர்களுடைய நிலை சத்துவமா, ரஜசா அல்லது தமசா? ஸ்ரீ பகவான் கூறுகிறார், தேகிகளுக்கு இயல்பாய் உண்டான சிரத்தையானது சாத்விகம் என்றும் ராஜசம் என்றும் தாமசம் என்றும் மூன்று விதமாக இருக்கிறது. அதை கேள் பாரதா. ஒவ்வொருவனுடைய மன பாங்குக்கு ஏற்ப சிரத்தை அமைகிறது. மனிதன் சிரத்தை மயமானவன். சிரத்தை எதுவோ அதுவே அவனுமாகிறான். சாத்விகர்கள் தேவர்களை வணங்குகிறார்கள். ரஜோகுணமுடையவர்கள் யக்ஷ ராட்சசர்களையும் மற்ற தாமச ஜனங்கள் பிரேத பூதகணங்களையும் போற்றுகிறார்கள். வீம்பும் அகங்காரமும் உடையவர்களாய் காமமும் பற்றுதமும் வலுத்தவர்களாய் எந்த அறிவிலிகள் உடலில் உள்ள இந்திரியங்களையும் உள்ளத்தில் உறையும் என்னையும் துன்புறுத்தி சாஸ்திரத்துக்கு ஒவ்வாத கொடுந்தவம் புரிகிறார்களோ அவர்களை அசுர வழியில் துணிந்தவர்கள் என்று அறிந்து கொள். ஒவ்வொருவருக்கும் விருப்பமான உணவும் மூன்று வகைப்படுகிறது. யாகமும் தபசும் தானமும் அவ்வாறே அமைந்துள்ளன. அவைகளுள் இந்த வேற்றுமைகளை கேள். ஆயுள், அறிவு, பலம், ஆரோக்கியம், சுகம், ருசி ஆகியவைகளை வளர்ப்பவைகள், ரசம் உள்ளவைகள், வலிமை தருபவைகள், இன்பமானவைகள் ஆகிய ஆகாரங்கள் சாத்விகர்களுக்கு பிரியமானவைகள். கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, பெருவெப்பம், காரம், வறட்சி, எரிச்சல் மிகுந்தவையும் துன்பம், துயர, நோய் உண்டு பண்ணுபவைகளுமாகிய உணவுகள் ரஜோகுணத்தாருக்கு விருப்பமானவைகள். ஜாமம் கழிந்த சுவையற்ற துர்நாற்றம் எடுத்த பழைய எச்சிலான தூய்மையற்ற உணவு தமோ குணத்தாருக்கு பிரியமானது. ஆராதனையை செய்தே ஆக வேண்டுமென்று மனதை உறுதிப்படுத்திக் கொண்டு வினை பயனை விரும்பாதவர்களால் சாஸ்திர விதிப்படி எந்த யாகம் செய்யப்படுகிறதோ அது சாத்விகமானது. பரதகுல சிரேஷ்டனே, பயனை விரும்பியோ ஆடம்பரத்துக்காகவோ செய்யப்படுகிற ஆராதனையை ராஜசம் என்று அறிந்து கொள். வேத நெறி வழுவியதும் அன்னதானம் இல்லாததும் மந்திரம் அற்றதும் தட்சிணை இல்லாததும் சிரத்தையற்றதுமாகிய யஜ்ஞம் தாமசம் என்று சொல்லப்படுகிறது.
தேவர், பிராமணர், குருமார், ஞானிகள் ஆகியவர்களை போற்றுவதும் தூய்மையும் நேர்மையும் பிரம்மச்சாரியமும் அகிம்சையும் தேகத்தால் செய்யும் தவம் எனப்படுகிறது. துன்புறுத்தாத வாய்மையும் இனிமையும் நலனும் கூடிய வார்த்தை மற்றும் வேதமோதுதல் இது வாக்குமயமான தபசு என்று சொல்லப்படுகிறது. மன அமைதி, அன்புடைமை, மௌனம், தன்னடக்கம், தூய நோக்கம் இது மானச தபசு எனப்படுகிறது. பயனை விரும்பாதவரும் யோகத்திலே உறுதி பெற்றவருமான நரர்களால் பெருமுயற்சியுடன் செய்யப்படும் இந்த மூன்று வித தபசு சாத்விகம் என்று பகரப்படுகிறது. பாராட்டுதலையும் பெருமையையும் போற்றுதலையும் முன்னிறுத்தி ஆடம்பரத்துடன் எந்த தவம் புரியப்படுகிறதோ தற்காலிகமானதும் உறுதியற்றதுமான அது ராஜசம் என்று பகரப்படுகிறது. மூடக் கொள்கையால் தன்னையே துன்புறுத்தியோ அல்லது பிறரை அழித்தற் பொருட்டோ செய்யப்படுகிற தவம் தாமசம் எனப்படுகிறது. தக்க இடத்திலே வேலையிலே பிரதியுபகாரம் செய்யாதவர் எனினும் தகுந்த பாத்திரம் உள்ளவருக்கு தானம் செய்வது முறையெனக் கருதி வழங்கும் தானம் சாத்விகமானது. மற்றும் கைமாறு கருதியோ பலனை உத்தோசித்தோ வருத்தத்தோடு வழங்கப்படும் தானம் ராஜசம் என்று எண்ணப்படுகிறது. தகாத இடத்திலும் காலத்திலும் தகுதியற்றவர்களுக்கு வணக்கமின்றி இகழ்ச்சியுடன் செய்யப்படும் தானம் எதுவோ அது தாமசம் எனப்படுகிறது. ஓம் தத் சத் என்று வேதம் மூவிதமாய் மொழியப்பட்டுள்ளது. அதனிலிருந்து வேதியர், வேதம், வேள்வி பண்டு படைக்கப்பட்டனர். ஆகையால் வேதமறிந்தவர்கள் வேத விதிப்படி செய்யும் யஜ்ஞ தான தபக்கிரியைகள் எப்பொழுதும் ஓம் என்று உச்சரித்து தொடங்குகின்றன. தத் என்னும் பிரம்மத்தை குறிக்கும் சொல்லை உச்சரித்து பலனை விரும்பாது மோட்சத்தை நாடுபவர்களால் நானாவிதமான யஜ்ஞ தபக்கிரியைகளும் தானக்கிரியைகளும் செய்யப்படுகின்றன. அர்ஜுனா, உண்மை என்ற கருத்திலும் நன்மை என்ற கருத்திலும் சத் என்ற சொல் வழங்கப்படுகிறது. மங்கள கர்மங்களிலும் சத் என்ற சொல் உபயோகிக்கப்படுகிறது. வேள்வியிலும் தவத்திலும் தானத்திலும் நிலைத்திருப்பது சத் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் பிரம்மத்தின் பொருட்டு செய்யும் கர்மமும் சத் என்றே இயம்பப்படுகிறது. சிரத்தையின்றி செய்யும் யாகமும் தானமும் தபசும் மற்ற கர்மமும் அசத் எனப்படும். அர்ஜுனா, அது மறுமைக்கும் உதவாது, இம்மைக்கும் உதவாது. பிரம்ம வித்தையை புகட்டுவதும் யோக சாஸ்திரமானதும் ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதமாக வந்துள்ளதுமாகிய பகவத்கீதை என்னும் உபனிஷத்தின் கண் ஸ்ரத்தாத்ரய விபாக யோகம் என்ற பதினேழாம் அத்தியாயம். ஓம் தத் சத்.